40 சீட்டு தாண்டதே வந்து உங்களுக்கு வந்து குதிரை கொம்பா இருக்கும் பொழுது 400 சீட் எங்க நீங்க எதிர்பார்க்க போறீங்க?
காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை வந்து அவங்க பரப்புறதோட நீங்க அதிகமா பரப்புறீங்க, பாஜக தரப்புல இருந்து அதிகமா பரப்புறீங்க அப்படின்ற மாதிரி
பாஜக வந்து மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க, எப்ப இவன் சொல்றதெல்லாம் போய் மூட்டை.
மோடி அவர்களுடைய ஹேட் ஸ்பீச் அப்படின்ற மாதிரி ட்விட்டர்ல வந்து நம்ம ட்ரெண்டிங்கான விஷயங்களை பார்த்தோம். இஸ்லாமியர்களை வந்து அதிகமா குழந்தை பெற்றுக்கிறவங்க அப்படின்று டைரக்டாவே வந்து அவர் வந்து பேசும்போது எந்த வகையில வந்து இஸ்லாமியர்கள் வாக்கு அவங்களுக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
இஸ்லாமியர் வாக்கு யாருக்கு வரும்னு சரி, இங்க வந்து இஸ்லாமியர்களை வந்து திசை திருப்புவதில் வந்து ரொம்ப வந்து ஈஸியா நடந்துட்டு இருக்கு.
பாஜகக்கு
ஒண்ணும் கிடையாது, சிம்பிளான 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 விஷயம்.
இல்ல சார், இந்த ஸ்டேட்மெண்ட் சரியான கேட்கிறேன் சார். இஸ்லாமியர்களை வந்து அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறவங்கன்னு சொல்லி மோடி அவர்கள் சொல்றாரு அப்படின்னா வந்து பிரதமரே வந்து தன்னுடைய குடும்பத்துல வந்து 6 சகோதரர்கள் கொண்ட ஒரு குடும்பத்துல இருக்காரு. யோகி அவர்களும் வந்து ஒரு 7 சகோதரர்கள் கொண்ட குடும்பத்துல இருக்காரு. வாஜ்பாய் அவர்களும் ஒரு 7 சகோதரர்கள் கொண்ட குடும்பத்துல தான் இருக்காரு. சோ அவர்களே அதை சொல்லும் போது இது வந்து ஒரு முரணா இல்லை சார் இருக்கு. இந்துக்கள்கிட்ட இருந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து சொத்து பிரிச்சு இவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி எந்த விதத்துலயும் சொல்லல சார். இது
காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில வந்து நீங்க தெளிவா படிச்சீங்கன்னா எப்படி வந்து சொத்துக்களை எல்லாம் தூக்கி கொடுத்துருவோம், இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் என்கின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வருகிறது.
சார் அவங்க ஹிந்து முஸ்லீம்ன்ற வார்த்தையே இல்லையே சார் அவங்க மேனிஃபெஸ்டோல சார்.
தவிர பேசியிருக்காங்க உட்காந்து அவங்க வந்து மேனிஃபெஸ்டோல வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட் பேசும்போது பேசின ஒரு வார்த்தையை அடிப்படையில தான் அவர் வந்து
இல்ல சார், அது எடிட்டட் வீடியோ சார். அவர் வந்து முஸ்லிம்ஸையும் சேர்த்து ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவார் சார். அந்த ஒரு எஸ்சி எஸ்டி ஓபிசியை மட்டும் கட் பண்ணிட்டு இஸ்லாமியர்கள்னு சொல்றதை வந்து எடிட்டட் வீடியோ சார். நீங்க பார்த்த இல்ல சமூக சீர்கேடுகள் வந்து யார் சார் பண்றா தமிழ்நாட்டுல?
திராவிட முன்னேற்ற கழகம்.
ஓகே, உங்க ஸ்பீச், உங்களோட வைரல் ஸ்பீச்ல இருந்து ஒன்னு எடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம்.
இது இந்த 2 இயர்ஸ் முன்னாடி பேசினதா? வாய் தவறி.
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில இளைஞர் அணி தலைவர் திரு வினோஜ் பி செல்வம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? லோக்சபா தேர்தலுக்கான இந்த எலெக்ஷன் கேம்பெயின் நடந்து முடிஞ்சது, இப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சது தமிழ்நாட்டில். பாரதிய ஜனதா தரப்புல இருந்து தமிழ்நாட்டில் எத்தனை சீட்டுகள் எதிர்பார்க்கலாம் எம்பியா?
எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியோட முக்கியமான வேலை என்பது முழு நம்பிக்கையோடு மக்களை சந்திப்பது. எந்த கட்சிக்காக போட்டியிடுறாங்களோ அந்த கட்சிகள் சேர்த்திருக்கக்கூடிய சாதனைகளை முன்வைத்து, உண்மைகளை மக்களுக்கு முன்வைத்து அதன் அடிப்படையிலே வாக்கு சேகரிப்பது, முழு மனசோடு மக்களுக்கு தங்கள் ஈடுபாடை காட்டுவது. இது மூணிலுமே தலை சிறந்த இயக்கமாக பாரதிய ஜனதா கட்சி விளங்கி மக்களுக்கு 10 ஆண்டுகளோட சாதனைகள், அடுத்த 25 ஆண்டுகளுக்கான ரோட் மேப். அதாவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ரோல் என்பது மக்களை வந்து அன்றாடம் வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றுறது மட்டும் கிடையாது. அடுத்த 27-30 ஆண்டுகளுக்கு அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் போது என்பதை வந்து ஒரு ரோட் மேப் போட்டு அவங்க ஃபியூச்சர் என்ன, இப்படிதான் நீங்க இருக்க போறோம், இப்படிதான் வாழ போறோம் அப்படிங்கிற நம்பிக்கை ஏற்படுத்துறது தான் ஒரு உண்மையான அரசியல் கட்சியோட நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே அந்த அந்த வேலையை உருப்படியாக செய்யக்கூடிய ஒரே இயக்கம் பாஜக மட்டும்தான். ஸோ இதெல்லாம் முன்வைத்து மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறோம்.
இரு பெருங்கட்சிகளாக இருந்த திராவிட கட்சிகளுக்கு எதிர்த்து முதல் முறையாக பாஜக இவ்வளவு பெரிய பலத்தோடு போட்டி போட்டிருக்கோம். ஒரு பெரிய தாக்கத்தை, அதாவது தமிழக அரசியலோட எதிர்காலம் என்பது பாஜகவை பொறுத்துதான் இருக்கும் என்பதை நிரூபிக்கும் தேர்தலாக இந்த தேர்தல் அமையப் போகிறது.
ஓகே.
ஜூன் 4க்கு பொறுத்திருந்து எத்தனை இடங்கள் வெற்றி பெறப் போகிறோம் என்று பார்க்க போகிறோம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து எப்பயிலுமே இல்லாத இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமான எம்பிஸ் வந்து இங்க இருந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் ஜோசியக்காரன் கிடையாதுங்க. அதனால நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், நம்மளோட முழு உழைப்பை போடணும், ஜனநாயகத்துக்கு நம்பிக்கை வைத்து உழைப்பை போடணும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் வந்து மக்கள் கையில இருக்கு, மகேசன் கையில இருக்கு தீர்ப்பு என்பது.
ஓகே. ஓகே.
அதை தாண்டி வந்து இந்த கிளி ஜோசியம் பார்க்குற போல வந்துட்டு டிவியில உட்காந்துட்டு இத்தனை சீட்டு அத்தனை சீட்டு இத்தனை போயிடும் அத்தனை போயிடும்னு சொல்றதெல்லாம் எந்த சர்வேனாலையும் நான் சொல்றேன்.
ஓகே.
இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல வந்து பிஜேபி 3 இடம் தான் வரும், 5 இடம் தான் வரும், என்டிஏ அப்படிலாம் கூட போடுறாங்க. பட் இன்னைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அண்டர் கரண்ட் சொல்லக்கூடிய மக்களோட மனப்போக்க எந்த சர்வேனாலும் கேப்சர் பண்ண முடியாது.
ஓகே.
உங்களோட சாம்பிளிங் சைஸ் என்ன, எத்தனை பேர் நீங்க போய் கேட்டிருக்க போறீங்க? ஸோ அந்த சாம்பிளிங் சைஸ் எல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய வேவ், ஒரு மிகப்பெரிய அண்டர் கரண்ட் இந்த தேர்தல் இருந்திருக்கு. அதோட பிரதிபலிப்பு ரிசல்ட் வரும்போது பார்க்க தான் போகிறோம்.
ஓகே.
அதனால இந்த கணிக்கிறேன், நான் சொல்றேன், இல்லைன்னா நான் விதாட் வெளியே போயிடுறேன், நீ ட்விட்டர் வெளியே போனா என்ன எங்களுக்கு நான் சோறு தண்ணி கிடைக்காம போதா, நான் ட்விட்டர் வெளியே போயிடுவேன் சவால் விடுறதுலாம் தேவையில்லாத விஷயம். நாங்க வந்து எங்க வேலையை பார்த்துருக்கோம், மக்கள் வந்து எங்க மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஓகே.
அந்த ரிசல்ட்டை வந்து எல்லாரும் ஜூன் 4 பார்க்க போறோம்.
ஓகே. சார், கடந்த சில வாரங்களாவே நம்ம பார்த்திருப்போம், இப்ப வந்து காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை வந்து அதிகமா வந்து பாஜக வந்து பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் நிறைய வந்தது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
பாஜகவோட தேர்தல் அறிக்கை என்பது ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான மக்களுக்கான அறிக்கைங்க. இந்த காங்கிரஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திமுக ஸ்டைலா பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது கவர்ச்சி is more தென் வளர்ச்சி என்கின்ற விதத்திலே அள்ளி அள்ளி வீசுறது, இதை ஃப்ரீயா கொடுக்குற, அதை ஃப்ரீயா கொடுக்குற சாத்தியமில்லாத விஷயங்கள். கர்நாடகால பண்ண எந்த ஒரு சத்தியத்தையும் உங்களால் நிறைவேற்ற முடியல. ஏன்னா வந்து கஜானா காலி, பணம் கிடையாது, எங்கிருந்து பண்ணுவீங்க? இதை நீங்க ஸ்டேட்ஸ்ல பண்ண சொல்லி போய் சொல்லும் போது ஓகே, ஆல் இந்தியா லெவல் எப்படி நிறைவேற்ற முடியும்? ஸோ ஒரு காலத்துக்கு அப்புறம் முடியவே முடியாது. நான் போய் என்னன்னு அள்ளி வீசலாம்ல. 40 சீட்டு தாண்டதே வந்து உங்களுக்கு வந்து குதிரை கொம்பா இருக்கும் பொழுது 400 சீட் எங்க நீங்க எதிர்பார்க்க போறீங்க? ஸோ இப்ப நான் 40 சீட்டை தாண்டறதுக்கு என்னெல்லாம் போய் சொல்லி ஆக முடியுமோ அதெல்லாம் நான் போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
நான் 40 கிராஸ் பண்ணணும் இப்போ அந்த டிஸ்பேஷன் இருக்கேன். ஏன்னா 40 கீழே போனா உங்களுக்கு வந்து வேற ஏதாவது கட்சிகள் உங்க மேல உங்களை விட அதிகமா சீட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படியாவது 40யை தாண்டணும், அந்த நோக்கத்துல போயிட்டாங்க இன்னைக்கு காங்கிரஸ்.
ஓகே. ஓகே.
ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல வந்து எத்தனை பொய்யை வீச முடியுமோ அத்தனை பொய்யை மக்கள்கிட்ட வீசுறாங்க.
ஆனா சார், காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை வந்து அவங்க பரப்புறதோட நீங்க அதிகமா பரப்புறீங்க, பாஜக தரப்புல இருந்து அதிகமா பரப்புறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
பாஜக வந்து மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க, எப்ப இவன் சொல்றதெல்லாம் பொய் மூட்டை, இத்தனை காலமா ஏமாத்திருக்காங்க, ஒண்ணும் கிடையாது. சிம்பிள் சினாப்சிஸ்ங்க. 75 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில இந்தியாவுக்கு நடந்தது என்ன, சாரி 60 ஆண்டு கால ஆட்சியில, அதுக்கப்புறம் நடந்த இந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சி நடந்தது என்ன என்பதை வந்து ஒரு சிம்பிள் சாம்பிளிங் எடுத்தாலே போதும்.
Okay.
Number of airports, number of Vande Bharat trains, number of education institutions, number of medical colleges, number of new developments, space research stations ஆரம்பிக்கிறதுல இருந்து சந்திராயன் லான்ச்ல ஆரம்பிச்சு Colgate scam, 2G scam, Commonwealth scam, ஒவ்வொரு அதாவது ABCDன்னு A to Z ஒவ்வொரு ஆல்பபெட்டுக்கு ஒரு ஸ்கேம் இருந்த காலம் போய் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள்ல காமன்வெல்த் ஆகட்டும், பிரிக்ஸ் நேஷன்ஸ்ல வந்து லீட் பண்றதாகட்டும், யோகா டேவை கண்டுபிடித்ததாகட்டும், பல்வேறு கட்டங்கள்ல இந்தியா இன்னைக்கு தலை சிறந்த நாடாக இருக்குன்றால் அதுக்கு காரணம் நரேந்திர மோடி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி.
ஓகே
ஸோ இப்படி இருக்கும் பொழுது நாங்க இருக்குங்க அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்கணும், அவங்க சொல்றதெல்லாம் பொய், இந்த வந்து பொய்களை நம்பிவிடாதீர்கள் மக்களே என்கின்ற உண்மையை மக்களுக்கு சொல்ல வேண்டிய இயக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
சார், பிரதமரை பத்தி வெளிநாட்டு ஊடகங்கள் நிறைய பேர் பேசுறாங்க, செய்யறாங்க. இந்த 10 வருஷத்துல நம்ம பார்த்திருப்போம். ஆனா இப்போ ரீசெண்டா வந்து மோடி அவர்களுடைய ஹேட் ஸ்பீச் அப்படின்ற மாதிரி ட்விட்டர்ல வந்து நம்ம ட்ரெண்டிங்கான விஷயங்களை பார்த்தோம். அது இல்லாம அவர் வந்து இஸ்லாமியர்களை பத்தி தவறான ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி தரப்புலன்னு சொல்றாங்க. விவாதங்கள் வந்து அதிகமா நடந்துட்டு இருந்தது இதை சுத்தி. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தேர்தல் வர சமயத்துலலாம் வெளிநாடுகள்ல உள்ள சில தீய சக்திகளும் இந்திய திருநாட்டில் உள்ள தீய சக்திகளும் கை கோர்த்து இந்தியாவை காலி பண்ணுங்கிற நோக்கத்தோடு ஒன்று சேருவது வழக்கமாக உள்ள ஒரு விஷயம். அதன் அடிப்படையிலே இப்பயும் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல வந்த உடனே இந்த ஃபாரின் இருக்கக்கூடிய இந்த அவுட்லெட்ஸ் எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் போன்ற இயக்கங்களோட கை கோத்துக்கிட்டு, கம்யூனிஸ்ட் போன்ற இயக்கங்களோட கை கோத்துக்கிட்டு, திமுக போன்ற ஒண்ணு கிடையாது, திமுக பண்ணாங்க பாத்தீங்களா, நம்ம இந்தியாவில வந்து நம்ம ராக்கெட் லான்ச்சை வந்து தூத்துக்குடியில பண்ணா அதுல போய் சைனா பிளாக போட்டானுங்கல்ல, அந்த மாதிரி நோக்கமுள்ள பல இயக்கங்கள் ஒன்று கூடி நம்ம பிரதமரை வந்து அட்டாக் பண்ற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் எடுபட போறது கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்க தாத்தா காலத்து டெக்னிக். இன்னைக்கு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் யார் வேண்டும் என்று.
Okay sir.
இஸ்லாமியர்கள் பத்தி கேட்டாங்க நான் சொல்லிடுறேன். இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய நாடுகள்ல நரேந்திர மோடி அவர்கள் இருக்கக்கூடிய மரியாதை என்பது பெரிய அளவுல இருக்கு. அந்த கண்ட்ரியோட டாப் சிவிலியன் ஹானர்ஸ் அவார்ட்ஸை வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதுல வந்து 9 நாடுகள் இஸ்லாம் ஷரியாலாவை பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், ஷரியாலாவை பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய நாடுகளை நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த நாட்டோட தலை சிறந்த விருதை கொடுக்கறாங்கன்னா இஸ்லாமிய நாடுகளே அவரை விரும்புறாங்க. இங்க உள்ள சில நபர்களோட மனசுல வந்து விஷத்தை விதைச்சு பாஜக அவங்களுக்கு எதிரான கட்சி என்கின்ற நோக்கத்துல அவர்களை வந்து திசை திருப்புகிறார்கள்.
இல்ல சார், பிரதமர் நிறைய செஞ்சிருக்காரு இஸ்லாமியர்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா அதே சமயத்துல வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து முகமது சமியை வந்து பிரைஸ் பண்ணி பிரதமர் பேசியிருக்காரு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு இஸ்லாமியர்கள் வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், அதிகமாக குழந்தை பெற்றிருக்கிறவங்களுக்கு வந்து உங்க சொத்தை நீங்க வந்து கொடுக்கறதுக்காக காங்கிரஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இது காங்கிரஸோட தேர்தல் அறிக்கைக்கு எதிரான ஒரு விஷயம். காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில வந்து நீங்க தெளிவா படிச்சீங்கன்னா எப்படி வந்து சொத்துக்களை எல்லாம் தூக்கி கொடுத்துருவோம், இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் என்கின்ற மாதிரி ஒரு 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 வாதம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருகிறது.
இல்ல சார், ஹிந்து முஸ்லீம் அப்படின்ற வார்த்தையே இல்லை சார் அவங்களோட தேர்தல் அறிக்கையில. அவங்க சொன்னது என்னன்னா, ராகுல் காந்தியோட ஸ்பீச்சையும் நான் வந்து கவனிச்சேன், அவங்க தேர்தலையும் பார்த்தேன். மைனாரிட்டிஸ், எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, அப்புறம் இடபிள்யூஎஸ் இந்த கேட்டகரியில உள்ளவங்களுக்கு வந்து.
காங்கிரஸ் கட்சி யாருக்கு வந்து யாருக்காக வந்து அவங்களோட அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் என்னங்கிற கான்செப்ட் ஊருக்கே தெரிஞ்ச விஷயம்தான். காங்கிரஸ் ஆகட்டும் திமுக ஆகட்டும் இவங்க எல்லாம் வந்து அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸோட மாஸ்டர்ஸ். நாட்டோட வளர்ச்சி பத்தி கவலைப்படல, சிறுபான்மையினர் கூட.
ஆனா சார், நீங்க ஒரு வாதம் வைக்கிறீங்க சார், நீங்க ஒரு வாதம் வைக்கிறீங்க. ஆனா வந்து அவர் வந்து இந்துக்கள்கிட்ட இருந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து சொத்து பிரிச்சு இவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி எந்த விதத்திலும் சொல்லல சார். இது வந்து பிரதமர் பேசின ஒரு விஷயம் வந்து ஒரு எடிட்டட் வீடியோல இருந்து தான் எடுத்து பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா நம்மளும் பார்த்திருப்போம், இஸ்லாமியர்களை வந்து அதிகமா குழந்தை பெற்றுக்கிறவங்க அப்படின்று டைரக்டாவே வந்து அவர் வந்து பேசும்போது எந்த வகையில வந்து இஸ்லாமியர்கள் வாக்கு அவங்களுக்கு வரும்னு நினைக்கிறீங்க? பாஜகக்கு?
இஸ்லாமியர் வாக்கு யாருக்கு வரும்னு சரி, இங்க வந்து இஸ்லாமியர்களை வந்து திசை திருப்புவதில் வந்து ரொம்ப வந்து ஈஸியா நடந்துட்டு இருக்கு.
பாஜகக்கு
ஒண்ணும் கிடையாது.
இல்ல சார், இந்த ஸ்டேட்மெண்ட் சரியா நான் கேட்கிறேன் சார்.
சிம்பிளான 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 விஷயம். நீங்க சிஏ எடுத்துக்கோங்க. சிஏ வர்றதுனால இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது? எதுக்கு வந்து தெரு தெருவா இஸ்லாமியர்களை வந்து ரோட்ல இறங்கி நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண வச்சீங்க? எதுக்கு இங்க கூட அரசியல் கட்சிகள்லாம் திமுக ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், காங்கிரஸ் ஆகட்டும், எதுக்கு உங்களுக்கு ஆதரவு ரோடு நின்னீங்க? சிஏ வர்றதுனால இந்தியாவில் உள்ள ஒரு இஸ்லாமியருக்கு பாதிப்புன்னு சொல்லி யாராவது வந்து ப்ரூவ் பண்ணா பிஜேபி உள்ள அத்தனை பேருமே நாங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நாங்க வெளியே போ நாங்க தயாரா இருக்கோம். ஆனா ப்ரூவ் பண்ண முடியுமா? தூண்டி விட்டீங்கல்ல. இந்த மாதிரி தூண்டி விடக்கூடிய செயல்கள் தான். அவர் வந்து பேசினது காங்கிரஸோட அறிக்கையை ஏத்துதானே தவிர, அதாவது அவங்களோட இருக்கிறதுனால தான் பேசுறாரு.
சார் காங்கிரஸ்ல அந்த
உட்காந்து பிரதமர் வந்து ஒரு விஷயத்த பேசுறாருன்னா வந்து சும்மா வந்து சப்ஸ்டன்ஸ் எல்லாம் பேச மாட்டார். பிரதமர் வந்து இன்னும் சொல்ல போனா உட்காந்து எங்க டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் காலத்துலதான் அதிகப்படியான நிதி ஹஜ் பயணத்துக்கு கொடுக்கப்படுவதாகட்டும், மத்திய அரசாங்கத்துல உள்ள வேலைகள்ல இதுக்கு முன்பு, அதாவது 2014க்கு முன்பு எத்தனை சதவீதம் இஸ்லாமியர்கள் வேலையில இருந்தாங்க, இந்த 10 ஆண்டுகள்ல எவ்வளவு இஸ்லாமியர்கள் உயர்ந்திருக்காங்க. அதே போல இஸ்லாமிய பெண்களுக்கான ஒரு சுயமரியாதையை தேடி கொடுத்த நரேந்திர மோடி அவர்கள், இஸ்லாமிய பெண்கள் உயர்கல்வி படிப்பது எந்த பர்சன்டேஜ்ல 2014க்கு முன்னாடி இருந்து 14க்கு அப்புறம் இருக்கு. இதெல்லாம் அப்பீஸ்மெண்ட் கிடையாது, இதெல்லாம் டெவலப்மெண்ட். அவர்கள் இஸ்லாமியர்களா இந்துக்களா கிறிஸ்தவர்களா பார்க்கக்கூடிய கட்சி பாஜக கிடையாது, இந்தியர்களாக பார்க்கக்கூடிய கட்சி. இந்தியர்களாக பார்த்த காரணத்தினாலதான் அவங்க வளர்ச்சிக்கு வந்து வித்துடுறாங்க. காங்கிரஸ் சொன்ன அந்த வாதத்துக்கு எதிரான ஒரு ஸ்டேட்மெண்ட் நரேந்திர மோடி அவர் கொடுத்தாரே தவிர
இல்ல சார், அவங்க ஹிந்து முஸ்லீம்ன்ற வார்த்தையே இல்லையே சார் அவங்க மேனிஃபெஸ்டோல சார்.
பேசியிருக்காங்க உட்காந்து. அவங்க வந்து மேனிஃபெஸ்டோல வந்து அவங்க ஸ்டேட்மெண்ட் பேசும்போது பேசின ஒரு வார்த்தையை அடிப்படையில தான் அவர் வந்து
இல்ல சார், அது எடிட்டட் வீடியோ சார். அவர் வந்து முஸ்லிம்ஸையும் சேர்த்து ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாத்தையும் சேர்த்து சொல்லுவார் சார். அந்த ஒரு எஸ்சி எஸ்டி ஓபிசியை மட்டும் கட் பண்ணிட்டு இஸ்லாமியர்கள்னு சொல்றதை வந்து எடிட்டட் வீடியோ சார் நீங்க பார்த்த எல்லாத்துலயும். அதுவும் இல்லாம இஸ்லாமியர்களை வந்து அதிகமாக குழந்தை பெற்றுக்கிறவங்கன்னு சொல்லி பிரதமர் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்றாரு அப்படின்னா வந்து பிரதமரே வந்து தன்னுடைய குடும்பத்துல வந்து ஒரு 6 பேர் 6 சகோதரர்கள் கொண்ட ஒரு குடும்பத்துல இருக்காரு. யோகி அவர்களும் வந்து ஒரு 7 சகோதரர்கள் கொண்ட குடும்பத்துல இருக்காரு. வாஜ்பாய் அவர்களும் ஒரு 7 சகோதரர்கள் கொண்ட குடும்பத்துல தான் இருக்காரு. ஸோ அவர்களே அதை சொல்லும் போது இது வந்து ஒரு முரணா இல்லை சார் இருக்கு.
அவ தான் சொல்றேன். அப்புறம் அதை மீன் பண்ணி சொல்ல அர்த்தம். நீங்களே சொல்றீங்கல்ல இத்தனை பேர் இந்த குடும்பத்துல இருக்காங்கன்னு.
ஆமா sir.
So அவர் எந்த கம்யூனிட்டி அட்டாக் பண்ணி பேசல, அவர் அந்த மாதிரி நினைச்சு சொல்லல அந்த ஸ்டேட்மெண்ட்டை.
Okay okay sir.
But அவர் சொன்னதை மறுபடியும் சொல்றேன், காங்கிரஸோட அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் எதான விஷயம். நீங்களே சொல்லிட்டீங்கல்ல உங்க வீட்டுல 6 பேர் 7 பேர் இருக்காங்கன்னா அப்ப எப்படி அவங்க குடும்பத்தை சேர்த்து அவரே பேசியிருப்பாரு?
Okay
ஸோ அந்த மாதிரி வாதத்துக்கான இடமே கிடையாது.
okay
மறுபடியும் வந்து தேர்தல் சமயத்துல குட்டையை கிளப்பி திசையை திருப்பி உட்காந்து அட்லீஸ்ட் ஒரு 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 கம்யூனிட்டியோட வாக்கியாவது வாங்கலாம்னு சொல்லி இந்த எதிர்கட்சிகள்லாம் ஒரு சூழ்ச்சி செய்து கொண்டு அரசு செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
Okay sir, இப்போ வந்து சமூக சீர்கேடுகள் வந்து யார் சார் பண்றா தமிழ்நாட்டுல?
திராவிட முன்னேற்ற கழகம்.
ஓகே உங்க ஸ்பீச், உங்களோட வைரல் ஸ்பீச்ல இருந்து ஒண்ணு எடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம்.
இது இந்த 2 இயர்ஸ் முன்னாடி பேசினதா? வாய் தவறி இப்ப சொன்னீங்களே எடிட்டட் வீடியோன்னு, அது ஒரு செகண்ட்ல வந்து டங்க ஸ்லிப் ஆஃப் the டங்கை வந்து அப்படியே மாத்தி அதை போட்டுக்கிட்டு ஓட்டிட்டு இருப்பாங்க.
ஆமா சார். இந்த மாதிரி எடிட்டட், இந்த மாதிரி ஃபேக் வீடியோஸ் அதிகமா ஸ்ப்ரெட் ஆகுறது எப்படி சார் பாக்குறீங்க?
சமூக சீர்கேடு என்பது இன்னைக்கு பாத்தீங்கன்னா, நீங்க டெய்லி டிவியை திறந்தீங்கன்னா நீங்க வந்து உங்க பேப்பர்ல உங்க நியூஸ்ல கூட போடுறாங்கல்ல, கஞ்சா தகராறுல வந்து கண்டக்டரை வெட்டினாங்க, பட்டாக்கத்தியோட சுத்தினானுங்க, போலீஸ்காரனை அடிச்சானுங்க, நேற்று நைட்டு ஒருத்தர் மதுரையில வெட்டி 20 தையல் போட்டு ஒருத்தர் படுத்து கிடக்கிறாருன்னு டெய்லி படிக்கிறோம்ல, அதுதான் சமூக சீர்கேடு.
ஆமா. கண்டிப்பா.
இதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் கையாளும் தன்மை, அவங்களோட வந்து ஜீரோ கவர்னன்ஸ். அந்த காரணத்தால இன்னைக்கு வந்து கண்ட்ரோல் இல்லாம காவல்துறை வந்து முதல்வர் நேரடி பார்வையில் இருக்கிற காவல்துறை எந்த ஒரு கண்ட்ரோல் இல்லாம இன்னைக்கு வந்து கலாச்சாரம் சீர்கேடாகி இன்னைக்கு கஞ்சா போதை மெத்துன்னு சொல்லி, இன்ஃபேக்ட் பிஜேபியோட தேர்தல் பிரச்சாரமே போதைக்கு எதிரான பிரச்சாரமாக தான் மக்களிடம் நான் கொண்டு சேர்த்துட்டு இருந்தோம்.
கண்டிப்பா.
இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ கிடையாது, இது சொசைட்டி பேஸ்ட் இஷ்யூ.
ஓகே.
இதிலிருந்து நம்ம வந்து மக்களை காப்பாற்றலைன்னா ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய சீர்கேடுக்கு வந்து நம்ம ஆளாக போகிறோம். இது உடனடியாக அரசாங்கம் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களோட கோரிக்கையாக வைத்துக் கொண்டு வருகிறோம்.
ஓகே சார். இப்போ அதிகமா ஃபேக் நியூஸ் வந்து இப்போ வைரல் ஆகுது இல்லைங்களா இணையத்துல? இப்போ நீங்க சொன்னீங்க உங்க பேச்சையே வந்து திருச்சி வந்து நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்ட்டு. ஸோ இது வந்து நாள் பின்ன வந்து அதிகமாயிட்டு போகுது. அதுவும் இல்லாம வந்து இப்போ ஒரு ஃபேக் நியூஸ் டீகோட் பண்ணி நீங்க போடுறத வந்து அதிக பேர் பாக்குறாங்கன்னா இல்ல, அதை விட அந்த ஃபேக்கா பண்ணப்பட்ட வீடியோ தான் அதிக பேர் பாக்குறாங்க. இதுக்கான ஸ்டெப்ஸ் நீங்க என்ன எடுத்திருக்கீங்க உங்க தரப்புல இருந்து, இல்ல உங்க இயக்கத்தோட தரப்புல இருந்து?
எங்க தரப்புல இல்ல, நிச்சயமாக மத்திய அரசாங்கம் இதற்கான நிறைய நடவடிக்கைகள், இப்ப இந்த டீப் ஃபேக்னு சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து சட்டங்கள் திருத்தி எடுத்துட்டு வந்து இதை தடுப்பதற்கான முயற்சி எடுத்து கொண்டு வருகிறார். காவல்துறை கூட வந்து சொல்லப்படும் பல நேரங்களில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி தவறான செய்திகளை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை அப்படின்னு சொல்லி. ஆனா தமிழக காவல்துறை ஏதோ ரொம்ப தெரியல, ரொம்ப மெத்தனமான போக்கில் தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். திமுக பத்தி இருமுனா தும்முனா கூட கைது செய்யக்கூடிய காவல்துறை பிரதமரை பத்தியோ மற்ற கட்சி தலைவரை பத்தியோ பேசும்போது, விமர்சனம் செய்யும்போது கண்டுக்காம, காது கேட்காம, கண் தெரியாம, அப்படியே வாய் பேசாம இருக்கக்கூடிய ஒரு மூன்று குரங்குகள் போன்று நடந்து கொண்டிருக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுக்கெல்லாம் கோரிக்கை.
ஓகே. இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.